இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே குளு குளுன்னு இருப்பாங்க. உள்ள உப்பு மிளகாத்தூள் போட்டு அப்படியே ஊற வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. சொல்லும் போதே எச்சில் வேறு வருது. சொரக்காய் ஒன்று தூக்கிட்டு வாங்கின்னு ஓட்டணும்னு வச்சுக்கோங்க. ஒரு கிலோ 40 ரூபாய்க்கு வந்து என்னன்னு தெரியும் பாருங்க. ஒரு காயை கூட விட்டு வைக்கல நான், எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்ன இருக்கு, கூட்டம் வேற அந்த கடையில். வெயிட்டு கிலோ 40 ரூபாய்ங்கிறாங்கங்க. வெயிட்டை பார்த்து பார்த்து கொஞ்சம் எடுத்தேன். அது வேற கொஞ்சம் சின்ன சின்னதாக பார்த்து பொறுக்கினேன். இது ஒரு நாள் பொரியல். அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா சின்னதாக பார்த்து பொறுக்கணுங்க. ஏன்னா அந்த சொரக்காய் ஒன்று தூக்கிட்டு வாங்கின்னு ஓட்டணும்னு வச்சுக்கோங்க, ஒரு கிலோ 40 ரூபாய்க்கு வந்துடும். அதனால் இதை சின்னதாக பார்த்து எடுத்தேன். பார்த்தீங்கன்னா நாலே நாலு உருளைக்கிழங்கு, அப்புறம் பெரிய பீட்ரூட். ரொம்ப நாள் ஆச்சுங்க பீட்ரூட் வாங்கி. இந்த வாரம் வாங்கியே தீரணும்னு சொல்லி வாங்கியிருக்கிறேன். அது ரெண்டே ரெண்டு தான் வாங்கியிருக்கிறேன். ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சந்தை, வியாழக்கிழமை போடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஊட்டி காய்கறியுமே ரெகுலராகவே டவுனுக்குள்ளே நிறைய போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே வேணாலும் வாங்கிக்கலாங்க நம்ம. ஆனால் எல்லா பக்கமுமே கிலோ 40 ரூபா தாங்க. சாம்பாரில் போடலாம், இல்லைன்னா இதை கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் போட்டு அப்படியே ஊற வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. சொல்லும் போதே எச்சில் வேறு வருது. அதனால் ஊற கட் பண்ணி போட்டு அப்பப்போ சாப்பிட்டுக்கலாங்க. இங்கே பாருங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் மாங்காய், பச்சை மாங்காய் வேறு இதை இங்கே வச்சுருவோம். அப்புறம் ஒரே ஒரு முள்ளங்கி சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முள்ளங்கி ஒரு கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுக்கலான்னு எடுக்கும் போதே ஒரு பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பச்சை மிளகாய் ஏதோ எக்ஸ்ட்ரா வந்துருச்சு, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி ஏதோ வந்திருக்கு. சரி பரவாயில்ல, இது இலவசமாக தான் போட்டிருப்பாங்களா இருக்கும். ஒரு நாள் யூஸ் ஆகும், அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாரம் நம்ம வீட்டில் சமையலுக்கு உண்டானது காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நம்ம வேறு நம்ம சேனலில் டெய்லியுமே நம்ம லைவ் வேறு போடுறோம். என்ன பொரியல் செய்கிறது, என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே குழப்பம். அது நம்ம கம்முன்னு இருந்தால் கூட இவர் இருக்கிறாருங்களே, ஈவினிங் லைவ்ல பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன சமையல், நாளைக்கு என்ன சமையல்னு சொல்லி ஒரே டென்ஷன் படுத்துவார். பார்த்தீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. பொரியலுக்கு சாம்பாருக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இந்த கருவேப்பிலை மல்லி நம்ம பிச்சு போட்டுருவோம். இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கவரில் போட்டு வச்சுருக்கேன். இவங்கெல்லாம் எப்பப்போ வெளியே வருவாங்களோ அப்போ தான் ஒன்று ஒன்றா வெளியே வருவாங்க. அதுக்குள்ளே இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே குளு குளுன்னு இருப்பாங்க உள்ள.
நம்ம வாரம் ஒருக்கா வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம்னா அடுத்தடுத்து நம்ம வீட்டில் இருக்குல்ல, இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு ஒரு பிளானோடு இருப்போம். எங்கள் வெங்காய கூடைக்கு பக்கத்துலேயே போட்டு வச்சுருவேன். நீங்களும் இப்படி தான் எல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு தேவையானது வாங்கிட்டு வந்து இப்படி தான் வச்சுப்பீங்களா என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.